ஐயப்ப விக்கிரகத்தில் கால்கள் கட்டப்பட்டிருப்பது ஏன்? ஐயப்பனின் கால்களில் காணப்படுவது கட்டு அல்ல, யோக பட்டம். ஐயப்பன் யோக நிலையில் இருப்பதால், அவர் காலில் கட்டப்பட்டுள்ள பட்டம் யோக பட்டம் எனப்படும்.
இதே மாதிரியான யோக பட்டத்தை நீங்கள் யோக நரசிம்மர், யோக தட்சிணாமூர்த்தி போன்ற யோக நிலையில் அருளும் தெய்வ மூர்த்தங்களிலும் காண முடியும்.
பகவான் சாஸ்தா இயற்கையாகவே யோகேஸ்வர ஸ்வரூபத்தில் உள்ளார். கந்தபுராணம் மற்றும் பத்மபுராணங்கள் சாஸ்தாவை யோகேஸ்வரன் என்கின்றன. அவரை வீரம், கம்பீரம் போன்ற கோலங்களில் அச்சங்கோவில், ஆரியங்காவு கோவில்களில் காணலாம். சபரிமலையில் யோக நிலையில் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கும் முகமாக உள்ளார். ஏனென்றால், அது மகா யோகபீடம். பகவான் அங்கே தவக்கோலத்தில் இருக்கிறார். அதனால்தான் யோக பட்டம் அவர் காலில் கட்டப்பட்டுள்ளது. இந்த நிலை ஹரிவராசனம் எனப்படும்.
அதாவது இரண்டு கால்களும் பின்புறமும் நிலத்தில் அழுத்தி இருக்க, முதுகு எலும்பை நேராக நிலைநிறுத்தி அமர்ந்திருக்கிறார் ஐயப்பன். இந்த யோக நிலையில் உடலை நிறுத்துவதற்கு யோக பட்டம் பயன்படுகிறது. மற்ற கோவில்களில் சாஸ்தாவை வீராசனத்தில் தரிசிக்கலாம். இந்த திருக்கோலத்தில் சாஸ்தாவின் ஒரு கால் நிலத்திலும் மற்றொரு கால் மடித்தபடியும் இருக்கும். மடித்த காலையும் இடுப்பையும் சேர்த்து கட்டப்பட்டிருக்கும் பட்டம் வீரப்பட்டம் எனப்படும். சாமியே சரணம் ஐயப்பா.